ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, கடந்த பதினைந்து நாட்களாக என்னால் பதிவு போட முடியலை. அது என்னென்னா, பொங்கல் லீவ் வந்துருச்சு. அதை தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், வருட வருடம் நாங்கள் போன வருடத்திலிருந்து எனது குரு சின்னராஜையா தலைமையில் பாத யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது இந்த வருடம் வந்து கரெக்டாக பொங்கல் முடிஞ்சுன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது முடிஞ்சு இப்போ நான் ஊருக்கு வந்து செட்டில் ஆகி இது முதல் பதிவாக இந்த பழனி பாத யாத்திரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற வீடியோ மூலமாக உங்களை தொடர்பு கொள்கிறேன். முதல்ல இதுக்கான ஆரம்பம் எப்படிங்கிறது போன வருஷம் நான் வந்து சும்மா ஒரு வீடியோ கிளிப்ஸ் தான் போட்டிருப்பேன். முதல்ல என்னை பற்றியும் சொல்லிடணும் இல்லையா? ஆக்சுவலாக எங்கள் குடும்பத்தில் வந்து என் என் அப்பா வழியாக நான் கேட்ட சமாச்சாரம் நான் பார்த்ததில் எங்கள் அப்பா பார்த்துருக்காரு. அப் எங்கள் அப்பாவோட தாத்தா அவர் வந்து எங்கள் நம்ம அவங்க பூர்வீகம் ஊர் வந்து கொஞ்சம் இருக்குது. அதிலிருந்து அவங்க மாட்டு வண்டி கட்டிட்டு பழனிக்கு வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து பழனியில் வந்து தங்கி சாப்பிட்டு போகிறதா என்கிட்ட சொல்லியிருக்கிறார். அப்போ நான் சின்ன வயசாக இருக்கும்போது அதை யோசிச்சு பார்ப்பேன். இன்றைக்கி இவ்வளவு வளர்ந்த கட்டங்கள், டிரான்ஸ்போர்ட் வளர்ந்த கட்டங்களில் இப்போவே நம்ம டைம் ஒதுக்க முடியல. அன்றைக்கி நம்மளது பேசிக்காக விவசாய குடும்பம் தான். அப்போ அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து அந்த ஊருக்கும் இன்றைக்கும் இன்றைக்கே பஸ் வசதி இல்லை. அப்போ எவ்வளோ சிரமங்கள், அதுக்கான பிளானிங் எவ்வளோ இருந்திருக்கும். அந்த மாதிரி வந்து மாட்டு வண்டியில் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களே பெரிய குடும்பம் தான். அது போக என்னென்ன இருந்ததுன்னு அப்பா டீட்டெயில் பண்ணலை. எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் அந்த ராந்தல் விளக்கை கட்டிட்டு அந்த மாட்டு வண்டி அத்தை ஒரு குறைஞ்சது பத்து வண்டிக்கு மேலே தான் கட்டியிருப்பாங்க. ஏன்னா எல்லா பொருட்கள் போகணும்ல, கூடவே அரிசி எல்லாம் போகுது. அந்த மாதிரி போய் பழனியில் தங்கி பழனி மலை இன்றைக்கி இருக்கிற வசதியிலேயே ஏறக்கு நம்ம கஷ்டமாக இருக்குது. அன்றைய வசதியில் நான் சொல்கிறது கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொண்ணூறு தொண்ணூற்றி இருபது தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்குள்ளே இந்த நிகழ்வுகள் சுதந்திரத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறது அப்படிங்கிறதுலேருந்து எடுத்துக்கலாம். அப்போ அந்த காலகட்டங்கள்லாம் எவ்வளோ டஃப்பாக இருந்திருக்கும்னு பாருங்கள். இது வந்து நல்லா நடந்திருக்கிற வாய்ப்புகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பது சுத எப்படி இருந்தாலும் சுதந்திரத்துக்கு முன்னாடி தான். அப்போ இருந்து நமக்கு வந்து பழனி தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து அதை வந்து படிக்கும்போது நம்ம யாருக்குமே கடவுள் பக்தி கம்மியாக இருக்கும், அவைலபிலிட்டி டைமு அப்படி தானே இருக்கும். ஆனாலும் விடாப்படியாக எனது தந்தை எங்களை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது எங்களை பழனிக்கு அவருடைய சிரமம் படுத்து இல்லாமல் கூட்டிகிட்டு போய் தரிசனம் பண்ணியிருக்கிறாரு. அதோட தொடர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ போன வருஷம் நம்ம திடீர்னு நம்ம குருநாதர் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து தொடர்ந்து திண்டுக்கல்ல இருந்து வந்துட்டுருக்கார். அவரும் மனைவியும் தொடர்ந்து ரொம்ப வருடமாக பாத யாத்திரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு நாள் பேசிகிட்டு இருந்தார் காலையில். என்கிட்ட சொல்லும்போது நானும் இந்த கருத்தை சொன்னேன். அப்போ அவருக்கும் எல்லாருமே நம்ம போகலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனக்கு டக்குன்னு ஸ்பார்க். அது காலையில் வெள்ளிக்கிழமை பேசுகிறோம், அப்போ நம்மளை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, இந்த ஆப்ஷனை நம்ம மிஸ் பண்ண முடியாது, ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு உடனே நம்ம நிர்வாகத்தில் எல்லாமே சேர்ந்து முடிவெடுத்து உடனே போட்டது தான் போன வருஷம் பாத யாத்திரை. அவரோடு இணைந்து இது இரண்டாவது வருடமாக நம்ம பயணிச்சுக்கிறோம். அடுத்தது இதில் முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இதற்கு ஏன்னா நான் வந்து தனிப்பட்ட முறையில் ஐயப்பன் பக்தனாகவே இருந்தேன். எல்லா வருடங்களும் ஐயப்பன் போயிட்டு இருந்தேன். உங்களுக்கு தெரியும், ஐயப்பன் போன வருஷம் வீடியோ பண்ணியிருப்பேன். இந்த வருஷம் தவிர்க்க முடியாத காரணத்தில் போக முடியல. அப்போ பழனிக்கு நம்ம இது மாதிரி பாத யாத்திரை பண்ண முடியல. ஏன்னா நேராக பழனினா ஈஸி அப்ரோச், பஸ்ஸில் போகிறோம் இல்லை காரில் போகிறோம், நாங்கள் நடப்போம், ஃபேமிலி ஆள் விஞ்சில் வர்றாங்க, அந்த மாதிரி தான் ஒன் வே தான் போகிறோம். வரும்போது விஞ்ச்சு, ஏன்னா டைம் லிமிட்டில் திரும்பி வந்துடுறோம். இறை சிந்தனை முருகனை பற்றி முழுசாக பண்ணுறதுக்கு டைம் வாய்ப்புகள் அமையாகவே இருந்தது. அப்போ இந்த பாத யாத்திரையில் தான் அந்த ரெண்டு நாள் முருகனுக்காக டெடிகேட் பண்ணுறதுக்காக ஒரு வாய்ப்பாக எனக்கு அமைந்தது. எங்கள் குழுவுக்கும் அமைந்ததில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இப்போ இந்த குழுவை நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம், எல்லோரும் பண்ணுறோம், வழி நடத்தி போகிறோம். இந்த வருஷம் எப்படிலாம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த பதிவு பார்க்க போகிறோம். ஐதீகப்படி நம்ம குருநாதர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம குழந்தை வேலப்பர் கோயிலிருந்து நடந்தால் போதும், ஃபஸ்ட்டு கண்டிஷன்ஸ். அதனால் எங்கள் டீம் எல்லாமே வந்து காலையில் இந்த வருடம் இருபதாம் தேதி சனிக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு திரு குழந்தை வேலப்பர் கோயில் ஒட்டஞ்சத்திரத்தில் அசம்பிள் ஆகிற மாதிரி கேட்டிருந்தோம். எல்லாருமே ஒரு இந்த டைமில் கரெக்டாக வந்துட்டாங்க. ஏன்னா வர்றதுங்கிறது எல்லாரும் வெவ்வேறு, இது வந்து ரத்த சொந்தங்கள் இல்லை, இது எல்லாருமே ஒரு ரத்த சொந்தத்துக்கு அப்பாற்பட்ட குடும்ப சொந்தங்கள். அப்போ எல்லாருமே அவங்கவுங்க க பொறுப்பேற்று அவங்களுடைய தொலைவை ப முன்னாடியே இது பண்ணி ரிசர்வேஷன் பண்ணி குறித்த நேரத்தில் வந்துட்டாங்க. சில பேர் வந்து முன்னாடியே மாலை போட்டு வந்தாங்க, சில பேர் கோயிலில் வந்து உடனடியாக மாலை போட்டாங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு எட்டரை எயிட் தேர்ட்டி நைனுக்கு குழந்தை வேலப்பர் கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போன வருட சென்ற வருட அனுபவத்தில் வந்து சில விஷயங்களை நம்ம மாற்றணும் இல்லைங்களா. சென்ற வருடம் எங்களுக்கு வந்து உணவு வந்து ஒரு சில இடைஞ்சல்கள் இருந்தது. ஏன்னா நாங்கள் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணி பண்ணோம், அவ்வளோ அனுபவம் எங்களுக்குமே இல்லை. அப்போ இந்த தடவை உணவை வந்து நம்ம எண்டில் தயாரித்து கொண்டு வந்து கொடுத்தா டைமிங் இருக்குன்னு ஒரு ரிஸ்க் எடுத்தோம். அது போலவே இந்த வருடம் செஞ்சோம். நாங்கள் தங்குறதுக்கு பிளான் பண்ண இடம் ஆயக்குடியில் உள்ள ஒரு மண்டபம். அப்போ அந்த ஆயக்குடி மண்டபத்திலேயே காலையில் டிஃபன் செஞ்சு அதை கொண்டு வந்து ஒட்டஞ்சத்திரத்தில் பக்கத்தில் வந்து நாங்கள் நடந்து ஒரு half an hour one hour நடந்து ஒன்றே அங்கே தோட்டத்தில் உட்காந்து சாப்பிட்டோம். எல்லாத்துக்கும் ஒரு மன நிறைவாகவும் ஒரு புது அனுபவமாகவும் இருந்தது. ரொம்ப ஏன்னா நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு மீண்டும் எங்களது பயணம் தொடங்கியது. எல்லாருமே இதில் வந்து அக்ராஸ் ஏஜஸ் இருக்காங்க. குழந்தைகளில் அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைகள்லேருந்து அறுபத்தஞ்சி எழுபது வயசு நிறைந்த நபர்கள் வரை நடக்கக்கூடிய பாத யாத்திரையினால் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச அடுத்தவங்களுக்கான உதவிகளை செய்து அப்படியே எங்கள் கூட்டம் மெதுவாக நகரத் தொடங்கியது. நாங்கள் நகர்ந்து அடுத்தது ஒரு அடுத்த இடத்துல ஒரு ரெஸ்ட்டுக்கு பன்னெண்டு பன்னெண்டே காலுக்கு இடையில உட்காந்துருந்தோம். இடையில ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து பதினொன்றரை மணிக்கு அனைத்து நடந்து வரக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இளநீர் வந்து அவருடைய உபயமாக பண்ணி கொடுத்தாரு. ஏன்னா இது இது எல்லாமே வந்து ஒரு மனதார பண்ணக்கூடியது, யாரும் கம்பல்சரியில் பண்ணுறதில்ல. அடுத்தது பன்னெண்டு மணிலேருந்து மறுபடியும் ஒரு ஆஃப்டர் ஒரு ரெஸ்ட்டுக்கு அப்புறம் நடந்து வந்தோம். நடந்து வந்து இன்னொரு இடம் இன்னொரு இடத்த செலக்ட் பண்ணி நாங்கள் இருந்து ஒரு மதியானம் ஒரு ரெண்டு ரெண்டரை அளவில் லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. இதுவும் அங்கே ஆயக்குடியில் ரெடியாகி கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிட்டுட்டு எங்களது நடை மண்டம் தொடங்கியது. எங்களது தங்கக்கூடிய இடமான ஆயக்குடியை நோக்கி. உங்களுக்கு தெரியும், மொதல் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இருக்காது, ஈஸியாக தெரியும். அதுக்கடுத்து போக போக போக, ஏன்னா இந்த குரூப்பில் வரக்கூடிய எங்கள் அனைத்து நம்ம மெம்பர்களும் வந்து ஜோதிடர்கள், வயதானவர்கள், தமிழ் சொந்தங்கள். அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் டெய்லி நடந்து பெரிய பழக்கங்கள் இருக்க வாய்ப்பில்லை. ஸோ எல்லாத்துக்கும் இதில் முக்கியமாக சொல்கிறது, நாங்கள் வந்த மாதிரி எங்களோட குடும்பங்கள் வருகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வயது நிறைந்தவர்கள் இருந்தாங்க, வயது குறைவானவர்களாங்க, நடைப்பயிற்சி இல்லை, பழக்கம் இல்லாதவங்க. அவங்கெல்லாம் தங்களது சிரமங்களை பொருட்படுத்தாமல் எவ்வளவோ வழிகள் நான் பார்த்தா நமக்கு அந்த இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வாங்க வண்டியில் போயிடலான்னா கூட அசராமல், இல்லை நீங்கள் போங்க நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நாங்கள் கால்குலேட் பண்ண எக்ஸாக்ட் டைமுக்குள்ளே மண்டபத்துக்குள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஈவெண்ட்டை பிளான் பண்ணும்போது ஃபஸ்ட்டு போகிறவங்கள பற்றி நமக்கு கவ கவலை இல்லை, கடைசியாக யார் வர்றாங்க, பத்திரமா வர்றாங்க அப்படிங்கிறத என்னோட யோக்கம் நோக்கமாக வச்சு தான் நம்ம பிளான் பண்ணுவோம். அதுபடி திட்டமிட்டபடி முருகன் அருளால், குருவின் அருளால் எல்லாருமே கரெக்ட் டைமுக்கு ஆயக்குடிக்குள்ளே வந்துட்டோம். வந்துட்டோம்னா நம்ம குரூப்பில் ஒரு வித்தியாசம் என்ன பண்ணுவோம்னா, எங்கேயும் வெளியில இருந்தெல்லாம் ஆள் கிடையாது, எங்களுக்குள்ளேயே எல்லாம் திட்டமிட்டு போட்டுடுவோம். அதுபடி கரெக்டாக ஒரு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து சொற்பொழிவு ஆரம்பிச்சிட்டோம். நம்ம குரூப்பில் ஆன்மீக சொந்தங்கள் நிறையா இருக்காங்க. அவங்க இறையர்களை பற்றி ஜோதிடம் மட்டும் இல்லை, இறையில இறையால் ஈர்க்கப்பட்டவர்கள். அவங்களுடைய தத்துவமும் ஞானமும் அளப்பரியது. அப்படி வந்து திரு பாண்டிக்கொடிமுனி சதீஷ் அவர்கள், திரு அய்யலூர் பரமேஸ்வரன் ஐயா அவர்கள், திரு ஸ்ரீகாந்தன் பழனி அவர்கள்லாம் வந்து அவங்களுடைய தொடர் உரையை அந்த சிரமம் பொருட்படுத்தாமல், நடந்து வந்த டயர்டு அதெல்லாம் பொருட்படுத்தாமல் மற்றவங்களுக்காக இவங்க வந்து அந்த களைப்பு தீர பேச்சை கேட்டுட்டு இருக்கும்போது நாங்கள் டின்னர் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். அந்த டின்னர் ரெடி ஆனவுடனே எல்லாருமே ஹால்ட் ஆகிட்டோம். ஹால்ட் ஆகி முடிச்சுட்டு எல்லோரும் ஒரு ரெஸ்ட்டு. என்னென்னா காலையில் நான் எங்களோட இது ஆயக்குடியிலேருந்து நாங்கள் திருவினான்குடி தான் போவோம். அதுதான் ரெண்டு ரூல் நம்பர் டூ வந்து நம்ம தலைவர் கொடுத்துருக்கிறது. நாங்கள் பழனி மலைக்கு மேலே போக மாட்டோம். எங்கள் பாத யாத்திரை எங்களுடைய தரிசனம் திருவினான்குடியில் தான் இருக்கும். அப்போ நாங்கள் அதிலிருந்து அங்கே ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் வரோம். அதனால் எல்லாருமே ஏர்லியராக தூங்கிட்டு காலையில் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் படி நாலரை மணிக்கு எந்திரிச்சு குளித்து எல்லோரும் கிளம்பிடலாம் அப்படிங்கிறது ஒரு பொது அறிவிப்பாக கொடுத்தோம், வேண்டுதல் கொடுத்தோம். ஒரு ஆச்சரியம், நாங்கள் கீழே படுத்திருந்தோம், நானும் தலைவர்லாம் படுத்திருக்கும் போது எந்திரிச்சு பார்க்குறேன், எனக்கே நம்ப முடியல. எங்களோட குரூப்பில் வந்தவங்க அவ்வளோ டயர்டாக வந்தவங்க ரெண்டரை மணிக்கு குளிச்சுட்டாங்க. ரெண்டரை மணிக்கு குளித்து மூணு மணிக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. எப்படா அந்த விடியும் முருகனை பார்க்கணும் அப்படின்னு. சில பேர் வந்து அதில் ரெண்டு மூணு பேர் வந்து மூணு மணிக்கு பழனி மலைக்கே மேலே போயிட்டாங்க. ஏன்னா திரும்பி வந்து எங்களோட ஜாயின் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நெருங்கிய தோழமை உள்ளத்தோடு கூடிய சொந்தங்களில் பயணிப்பதில் நம்ம பெருமகிழ்ச்சி அடைஞ்சோம். அதுபடி எல்லா வந்த குழந்தைகள் உட்பட பெரியவங்க, லேடிஸ் எல்லாருமே கரெக்டாக டான் அஞ்சு மணிக்கு எல்லாம் ரெடியாகி வந்து நாங்கள் அஞ்சு மணிலேருந்து திருவினான்குடிக்கு நடக்க ஆரம்பித்தோம். எங்கள் பிளான் வந்து ஏழரை மணிக்குள்ளே திருவினான்குடி போகிறது தான். ஆனால் ஏர்லியர் இந்த தடவை எங்களது எல்லாமே ஏர்லியர் ஷெடியூலிங்காகவே இருந்தது. ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டோம். ஏழரைக்கு நாங்கள் தரிசனமே முடித்து விட்டோம். ஏன்னா இந்த வருஷம் முதல்ல இருந்தே எங்களுக்கு இருந்த ஒரு இது என்னென்னா, அந்த நாங்கள் செலக்ட் பண்ண டேட் இருபத்தொன்று தை தை மாதம் வரக்கூடிய பெரிய முகூர்த்தம். அது முந்தின நாளுமே பழனியில் நம்ம இவர் இருக்கார், அவர் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு, சார் அங்கே இருபத்தஞ்சி கல்யாணத்துக்கு மேலே நடக்குது, கொஞ்சம் கூட்டம் இருக்கும். ஏன்னா நாங்கள் எப்பவுமே குரூப்பாக போனோம்னா திருவண்ணான்குடியிலாம் உட்காந்து வீடியோ எடுத்து எல்லாம் பேசி பண்ணுவோம். அந்த அளவுக்கு டைம் கிடைக்குமா, இடம் கிடைக்குமா, ரெண்டு மூணு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தோம். குரூப்பாக இருந்தாலும் பிரிஞ்சிருந்தாலும் கரெக்டாக சேர்ந்துக்கலான்னு. பட் க முருகன் எங்களுக்கு எந்த தொந்தரவுமே கொடுக்கல. நாங்கள் குரூப்பாகவே போனோம், தரிசனமும் நல்லா பெற்றோம். திருவண்ணான்குடியில் எங்களுடைய பழனி பாத யாத்திரையை நிறைவு செய்து திரும்பி வருவதற்கு நாங்கள் ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த நடந்து வர முடியாது இல்லையா, அது மூலமாக வந்து எல்லோரும் மண்டபத்துக்கு ஒம்பது மணி அளவில் வந்து சேர்ந்துட்டோம். எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு மீண்டும் எங்களது இந்த காலையில் பேசுகிறது வந்து எப்படி பேசுவோம் அப்படின்னா, அவங்களுடைய இண்டிவிஜுவல் கருத்து வந்து கலந்துக்கிட்டவங்களுடைய கருத்துக்கள் அது மிக விரைவில் எங்களுடைய அஃபிஷியல் சேனலில் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வரும், அதை பாருங்கள். அதை தொடர்ந்து தலைவர் உரை, அவர் வந்து குருநாதர் உரை, அவர் இந்த இதை பற்றி thank பண்ணி பேசுவார். அதை தொடர்ந்து வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே எங்கள் சார்பாக பஞ்சாமிர்தமும் விபூதியும் கொடுப்போம். அது இனிதே நிறைவு பெற்றது. எப்பவுமே என்ன அடுத்த மூணாவது விதி என்ன வச்சுருக்கிறோம்னா, எல்லோரும் நடந்து வரக்கூடிய விழா இது. அதனால் மதியானம் வந்து நாங்கள் ஏர்லியில் பன்னெண்டு மணிக்கே எங்கள் ப்ரோக்ராம் வைண்ட் பண்ணிடுவோம். ஏன்னா வைண்ட் அப் பண்ணலின்னா இந்த திருச்சி, திருவண்ணாமலை, தஞ்சாவூர் இவங்க போகிறவங்களுக்கெல்லாம் நம்ம லேட்டாக க்ளோஸ் பண்ணால் மிட் நைட்டில் போவாங்க, திங்கக்கிழமை வந்து ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறக்காக நாங்கள் ப்ரோக்ராமை க்ளோஸ் பண்ணிவிட்டு மற்றவங்க அவங்கவுங்க ஃப்ரீ பண்ணி விட்ருவோம். ஸோ பன்னெண்டு மணி அளவில் எல்லா குடும்பங்களும் அவங்கவுங்க ஊரை நோக்கி மிகவும் சந்தோஷத்துடனும் முருகன் அருளை பெற்றும் ஆசையை பெற்றும் திரும்பி விட்டார்கள். அவங்கவுங்க வீடு சேர்ந்தன்ன அதற்கான தகவலும் எங்களிடையே வந்து குரூப்லேயே பகிர்ந்துட்டாங்க. நிறைவாக இருந்தது. சில தடங்கல்கள் என்னென்னா, டியூ டு பஸ் அவைலபிலிட்டி சில குடும்பங்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதாவது ஒரு மூணு மூணு மணி நேரம் போகிற டைமிங்கை வந்து ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு சில தடங்கல்கள், ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது ஏதாவது ஒரு எதிர்பாராத தடங்கள் வர்றதான். அது இந்த வருடம் பஸ்ஸு போக்குவரத்தினால் ஏற்பட்டது. மற்றபடி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், அதாவது ஒரு வியக்கத்தக்க ஒரு இது என்னென்னா, அந்த நாங்கள் நடந்த இருபதாம் தேதி அப்படியே ஒரு சின்ன வெயில் கூட இல்லை. கிளைமேட் பார்த்திங்கன்னா அப்படி பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்து எந்த ஒரு வயது குழந்தைகளுக்கு ஏற்ற இருக்கலாமோ அந்த அவ்வளோ நல்ல கிளைமேட்டில் நடந்து வந்து சேர்ந்தோம். இப்போ எங்களுக்கே ரொம்ப வியப்பாக இருந்தது. எந்த களைப்பும் இல்லை, எல்லாருமே நல்லா இருந்தோம். அதற்கு அரிய சாட்சி என்னென்னா, வந்த வயதானவர்களுக்கு அடுத்த நாள் நாங்கள் என்ன சொன்னோம்னா, முடியல அடுத்த நாள் தூங்கி எந்திரிக்கும் போது வலி இருந்தால் வண்டி ஏற்பாடு பண்ணி தரோம்னு சொல்லியிருந்தோம். யாருமே அதுக்கு ஒத்து வரவில்லை. அனைவருமே நாங்கள் பிளான் போட்ட மாதிரி நடந்தே திருவினான்குடி தரிசனம் செய்து திரும்பணும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது சைடில் பார்த்துட்டு இருக்கிற இடத்துல என்னால் முடிஞ்ச வீடியோ கொடுக்க முடியல, ஃபோட்டோஸ் கிளிப்ஸ் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்து மகிழுங்கள். இது எனது பொங்கலுக்கு அப்புறமான முதல் பதிவு. இதை தொடர்ந்து நமது நார்மல் வீடியோ வரும். எனக்கு ஆதரவு தாருங்கள். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம். இந்த பாத யாத்திரையை எனக்கு ஒருங்கிணைக்க வாய்ப்பளித்த எனது குருவுக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கும் நன்றி கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.